அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி உங்கள் கொலுசு பளபளன்னு ஆகணுமா? இந்த கொலுசு வந்து என் டெலிவரிக்கு அப்புறம் நான் போடவே இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட 40 நாள் ஆகுது. இப்போ தான் எடுத்து பார்த்தேன். அது வந்து கருப்பாக அழுக்கடைஞ்சு ரொம்ப துருப்பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதோட சோடாப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கொதிக்குது. அதில் நல்லா நுர நுரையாக வரும். நல்லா பாருங்கள், கொதிக்குது. அது ரொம்ப பிளாக்காக ரொம்ப அழுக்கடைஞ்சு போய் இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா நுர நுரையாக வரும். நல்லா பொங்கி அதெல்லாம் அழுக்கெல்லாம் எடுத்துரும். இந்த அழுக்கெல்லாம் எடுத்த பிறகு நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு பாருங்கள், இந்த மாதிரி அழுக்கெல்லாம் தனியாக இருந்துடும். அதுக்கப்புறம் அதோட ஒரு சோப்பு ஆயிலு இல்லைன்னா சோப்பொடி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள்.